ஓ இது தோசை மாவு எப்படி ஊற வைக்கிறதுன்னு பார்க்கலாண்ணே. இது என்ன தெரியுமா? பச்சரிசி. இது ஒரு கப்பு, ஒரு கப்பு பச்சரிசி. நெக்ஸ்ட்டு இது என்னது? புழுங்கல் அரிசி. எத்தனை கப்பு எடுக்கணும்? மூணு கப்பு எடுக்கணும். மூணு கப்பு பச்சரிசி நல்லா ஃபுல்லாக எடுத்தாச்சா? போடுங்க. ஒன்று. நெக்ஸ்ட்டு ரெண்டாவது கப்பு இது ரெண்டு. மூணாவது கப்பு புழுங்கல் அரிசி போடலாமா? போட்டாச்சு. இதெல்லாம் என்ன செய்யணும்? மூடி வைக்கணும். ஒரு ரெண்டு பேர் ஒரு வாரத்துக்கு தோசை சாப்பிட்ணுன்னு என்ன செய்யணும்? ஒரு கப்பு ஒரு ஆளாக்கு கப்புன்னு சொல்லுங்கள், இல்லை ஆளாக்குன்னு சொல்லுங்கள், எப்படின்னா சொல்லுங்கள். இது எங்கே போய் வாங்கணுன்னா உங்களுக்கே தெரியும், பாத்திர கடையில் கிடைக்கும். இது வந்து எவ்வளோ தெரியுமா? ஒரு கப்பு ஆளாக்கு வந்து நூறுரூபாவோ என்னமோ, நைன்ட்டி நைனோ என்னமோ போட்டுருந்தது. சரவணா ஸ்டோரில் தானே வாங்கினேன். ஆமாம். சரி, இது ஒரு விஷயமா. இப்போ என்ன செஞ்சோம்? மூணு கப்பு புழுங்கல் அரிசி, ஒரு கப்பு பச்சரிசி. நெக்ஸ்ட் என்ன செய்யணும்? ஒரு கப்பு உளுந்து. ஒரு கப்பு உளுந்து. இப்போ என்ன டைமு? பத்தரை இருக்குமா? பத்தரைக்கு ஊற வச்சோன்னா எவ்வளோ நேரத்தில் செய்யலாம்? மாவு அரைக்கலாம். ஒரு நாலு மணி நாலரைக்கு அரைச்சா கரெக்டாக இருக்கும். இது என்னது? ஒரு ஸ்பூனு வெந்தயம். ப்ரௌனாக வரணும்னு, வெள்ளையாக வந்தால் கத்துவாங்கள்ல வீட்டில், அதனால தான் நம்ம உளு இது என்னது வெந்தயம். ஒரு கப்பு பச்சரிசி, மூணு கப்பு புழுங்கல் அரிசி, ஒரு கப்பு உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம். நல்லா ப்ரௌனாக வரணுன்னா நல்லா கலராக வர்றதுக்கு, சாஃப்டாக வர்றதுக்கு வெந்தயம் போட்டாச்சு. இதுக்கப்புறம் என்ன செய்யணும்? ஒரு மூணு நாலு டு அஞ்சு ஹவர் நல்லா ஊறிச்சுன்னா தான் மாவு நல்லா சாஃப்டாக வரும். நான் வந்து மொத்தத்தையும் கலப்படமாக தான் ஊற வைப்பேன். மூணு லிட்டர் கிரைண்டருன்றதுனால மொ மொத்தமாக ஒட்டுக்கா போட்டுருவேன். அது நல்லா அரைஞ்சி வரும். சும்மா தனித்தனியாக உளுந்து தனியாக இது தனியாலாம் எனக்கு செட் ஆகலை. எனக்கு அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. ஒரு ஒன் ஹவர் கிரைண்டர் ஓடும். அழகாக போட்டு விட்டோன்னா அது பாட்டுக்கு ஒரு வாரத்துக்கான கிர இது என்னது இட்லி தோசை ரெடி ஆகிடும். நீங்கள் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள்.
Three is to one is to one. எவ்வளோ? இந்த ஆளாக்கில் மூணு கப்பு புழுங்கல் அரிசி ரேஷன்து, ஒரு கப்பு பச்சரிசி, ஒரு கப்பு உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம். இது மட்டும்தான் போடுவேன். சில பேர் ஜவ்வரிசி போடுவாங்க, சில பேர் அவுல் போடுவாங்க, என்னென்னமோ போடுவாங்க. கைக்கு வந்தது அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. ஒரு படியாக ஒழுங்காக ஊற வச்சிங்கனாலே, ஒரு படியாக ஒழுங்காக அரைச்சிங்கனாலே போதும். இதை ஏற கட்டிடலாம். எங்கெங்கே எதில் வச்சோமோ அங்கே வச்சிடலாம். நான் இப்படி தான் வந்து இட்லி தோசைக்கு ஊற வைப்பேன். நீங்கள் என்ன செய்வீங்கன்றத விருப்பப்பட்டால் சொல்லுங்கள். போகும்போது ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் அமுக்கிட்டு லைக் பண்ணிட்டு ஒரு ஒரு உயிரை காப்பாற்றணுன்ற ஒரு பேரில் ஒரு நல்லது செஞ்சுட்டு போங்க. இது வந்து எங்களுடைய கிறிஸ்டியனில் ராகவேந்திர சாய்பாபா வச்சு கும்பிட்றேன். இது பார்த்தீங்களா, எனக்கு ரொம்ப பிடிக்கும் ராகவேந்திர சாய்பாபாவும். சரி, இதை ஊற வைக்கலாம். நல்ல தண்ணியெலாம் விட மாட்டாங்க. எங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி can water தான். இங்கே வந்து தண்ணி விட்டாலும் ஒரே இதுவாக வரும், மண்ணாக. இந்த ஏரியா அப்படி மண் ஏரியா. தண்ணி என்ன தான் செய்தாலும் இப்படி தான் வரும். கழுவிட்டு நீங்கள் ஊற வச்சிங்கன்னா இந்த பூச்சி வண்டுலாம் இருக்குல்ல, இதெல்லாம் உடனே போயிடும். சும்மா கழுவாமல் அப்படியே வச்சோன்னா காண்டாகும். அந்த கிரைண்டர் ஆன் பண்ணும்போது அப்படியே வண்டு வண்டாக வண்டு வண்டாக வெறுப்பேற்றும். அழகாக இப்படி நல்லா கை விட்டு இந்த உளுந்தை தனியாக, இந்த வெந்தயத்தை தனியாக, இந்த அரிசியை தனியாக, இந்த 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 பேச்சே இல்லை, சும்மா தனித்தனியாக போட்டு இதே டப்பாவில் தான் இந்த கிரைண்டரை போட்டு எடுத்து மாவு இதில் எடுப்பேன். கொஞ்சம் பத்தாது, வேறு ரெண்டு பாத்திரத்துலேயும் சேர்த்து அது வந்து பொங்காமல் பார்த்துக்கணுங்க. மறுநாள் பொங்கிடுச்சுன்னா காண்டாகும். காலைல ஏஞ்சி வந்ததும் கீழெல்லாம் மாவு கொட்டி கிடக்கும். நம்ம என்ன செய்யணும், ஊற்றும் போதே பார்த்து ஊற்றிக்கணும். மாவு எடுக்கிறச்சு கையோட கிரைண்டரும் கழுவி வச்சிட்டோன்னா திரும்பியும் நம்மளுக்கு வந்து யூஸ் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். ஏன்னா போடுறதுக்கு ஒரு ஒன் ஹவர் முன்னாடி கிரைண்டரை செட் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் அந்த கிரைண்டரு கீழே மேலெல்லாம் க இது ஓடும்ல, கரப்பான்பூச்சி, அதெல்லாம் நான் அனுபவிச்சிருக்கிறேன். போட்டுனே இருக்கும்போது அப்படியே மேலே தலை காட்டும், வெறுப்பாகும் பார்த்துக்கோங்க. அதனால் நம்ம என்ன செய்யணும், போடுறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கிரைண்டரு கல்லெல்லாம் கழுவி எல்லாம் கரப்பான்பூச்சி குரங்கு எதுவும் இல்லையா, அது வேறு வெறுப்பாகும். சரி, இதை மூடி வச்சிடலாம். ஏன் மூடி வைக்கணுன்னா சில சமயம் கரப்பான்பூச்சி வரும், நம்மளுக்கு அதெல்லாம் செட் ஆகாது, காண்டாகும்ல, மூடிடலாம். காலையில் இது செஞ்சேன். இந்த பேர் என்ன, சோளம். அவ்வளோ ஒன்றும் இதுவாக இல்லைங்க, ஒரு மாதிரி கடை கடைன்னு ஆயிடுச்சு. நான் போடுறது எப்பயுமே ரேஷன் அரிசி தான் போடுவேன். ரேஷன் அரிசி செட் ஆகிடுச்சு எங்களுக்கு, நல்லாயிருக்கும். சும்மா கடை எவ்வளோ நாள் தான் நம்ம கடை இட்லி மாவுலாம் வாங்குறது, எத்தனை நாள் இது பாருங்க. எனக்கு வண்டு க கடு வெறுப்பேற்றுங்க வண்டு. சும்மா அப்படி வெளியில் வைக்கலாம், அப்படி போட்டோம் வைக்கலாமா, வெளியில் அப்படி போகும்.